Peacemakers of Christo.
உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது, இனிமேல் எனக்கு மாற்றமே வராது என்று நினைத்து விட்டாயா? யோவான் சுவிசேஷம் பதினோராவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இயேசு அங்க வந்தபோது லாசரை கல்லறையில் வைத்து ஏற்கனவே நான்கு நாள் ஆகியிருந்தது. மார்த்தா இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான். இப்போது கூட நீ கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என்பது எனக்கு தெரியும் என்றார். இயேசு அவரிடம், உன் சகோதரன் உயிர்த்தெழுவான் என்றார். ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, கல்வாரி நாயகனே, உம்மை ஆராதிக்கிறோம், போற்றுகிறோம், புகழ்கிறோம் சுவாமி. அந்நாளிலே ஆண்டவரே, லாசரை கல்லறையில் வைத்து ஆண்டவரே நான்கு நாட்கள் ஆகியிருந்தது ஆண்டவரே. ஏசப்பா, அந்நாளிலே உன்னை கல்லறையில் வைத்து மூன்று நாட்கள் ஆகியிருந்தது சுவாமி. இயேசு ராஜாவே, என் தெய்வ கர்த்தாவே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஏசப்பா, இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் இந்த உலகம் நினைத்தது எல்லாம் முடிந்து விட்டது, எல்லாமே முடிஞ்சு போச்சு, இனிமேல் வாழ்வே இல்லை, இவர்கள் இனி எழவே மாட்டார்கள், இவர்கள் மண்ணுக்கு போயிட்டாங்க, இவங்களுக்கு வாழ்வு கிடையாது, இவங்க அழிஞ்சு போயிட்டாங்க அப்படி என்று நினைத்தார்கள் சுவாமி. அதே போல ஆண்டவரே, இன்று என்னுடைய சூழ்நிலையும் அமைந்திருக்கிறது ஆண்டவரே. அப்பா, லாசர் கல்லறையில எப்படி போட்டு அடைக்கப்பட்டு இருந்தானோ ஆண்டவரே, அதே போல நான் இன்று கல்லறையில் அடைக்கப்பட்டவனாக, இருளில் அடைக்கப்பட்டவனாக, நம்பிக்கை இல்லாதவனாக ஆண்டவரே, மறுவாழ்வு இல்லாதவனாக, எழ முடியாதவனாக ஆண்டவரே, அடிக்கப்பட்டவனாக, அமுக்கப்பட்டவனாக மாறி போய் கிடக்கிறேன் சுவாமி. ஏசப்பா, இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லையா? ஐயோ, கோர்ட்டு கேஸ்ல மாட்டிக்கிட்டேனே, ஐயோ கடன்ல மாட்டிக்கிட்டேனே, ஐயோ திருமணம் தவறாக நடத்தி செஞ்சு நான் மாட்டிக்கிட்டேனே ஆண்டவரே, என் பிள்ளைகளை வழி நடத்த முடியாம மாட்டிக்கிட்டேனே ஆண்டவரே, எனக்கு திருமணம் ஆகாமல் வயசாகி போயிடுச்சே ஆண்டவரே, எனக்கு வயசாகி கொண்டிருக்கிறது, பிள்ளை வரங்களே இல்லையே, குழந்தை பாக்கியமே இல்லையே ஆண்டவரே, என்னுடைய தொழிலானது பயங்கர நஷ்டத்துக்கு போயிடுச்சு ஆண்டவரே, ஐயோ ஒரு வருமானமுமே இல்லையே ஆண்டவரே என்று எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா இன்று கண்ணீரோடு இருக்கிறார்கள் ஐயா, மூழ்கி கொண்டு இருக்கிறார்கள் ஐயா ஆண்டவரே, உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, படிச்சேன், ஒரு வேளை கூட கிடைக்கலையே, ஐயோ என்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீணா போச்சு ஏசப்பா மனம் இறங்குங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நான் நினைச்ச காரியம் ஒண்ணு கூட நடக்க மாட்டேங்குது, வர வேண்டிய காசே வர மாட்டேங்குது. தெய்வமே, நான் என்னப்பா பாவம் செஞ்சேன், கொஞ்சம் உஷாரா இல்லாம விட்டுட்டேனே ஆண்டவரே. இயேசுவே, இன்னைக்கு தத்தளித்து கொண்டிருக்கிறேன் ஐயா. ஆண்டவரே, என்னை காப்பாற்ற நீர் வருவீரா என்று அப்பா உன் பிள்ளைகள் ஆண்டவரே அழுகிறதை பாருங்க சுவாமி, பயப்படுறதை பாருங்க ஆண்டவரே, பத பதத்தோடு வாழ்வதை பாருங்க, தூங்காம கண்ணீரோடு ஜெபிக்கிறத பாருங்க சுவாமி. இயேசுவே, எங்களுக்கு உதவுவார் யார் ஆண்டவரே? நான் எல்லா காரியத்தையும் செய்து முடிப்பேன், அதே நேரத்தில் செய்து முடிப்பேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த காரியத்தை செய்து முடிப்பவராக வாங்க ஐயா. ஆண்டவரே, எங்க தங்க தெய்வமாக வாங்க ஆண்டவரே, நீங்கள் வாழ்வு கொடுக்கும் தெய்வமாக வாருங்க ஆண்டவரே. வாழ்வை ஆண்டவரே தொடக்கத்திலே நின்று நீர்தான் அதிகாரம் செய்கிறீர் ஐயா. ஆண்டவரே, அதே வாழ்வுக்கு அதிகாரியாக நீங்க வாங்க ஆண்டவரே. நாங்கள் பயந்து போய் இருக்கிறோம் ஐயா. எவன் என்னை என்ன எப்பொழுது இந்த குழியில தள்ளி விடுவான், ஐயோ என்னை பற்றி எப்படி அவமானப்படுத்தி பேசுகிறான் என்று நான் காதார கேட்டும் ஆண்டவரே ஒன்னும் செய்ய முடியாமல் இருக்கிறேன் ஐயா. வயதும் ஆகி கொண்டிருக்கிறது சுவாமி. என் பிள்ளைகளை நான் செட்டில் செய்யாமையே நான் செத்து போயிடுவேனோன்னு பயமா இருக்குது ஆண்டவரே. மற்றவர்களை எல்லாம் என்ன அவமானப்படுத்தி அவமானப்படுத்தி பேசுவதை என்னால ஏத்துக்கொள்ள முடியலப்பா. இயேசுவே, நான் ஒரு ஆண்டவரே வேலைக்கு ஆவாதவனாக மாறி போயிட்டேன் ஐயா. ஆண்டவரே, இந்த உலகத்துல நான் எதுக்கு பிறந்தேனே தெரியலையே சுவாமி. ஏசப்பா, நான் நம்பினோர் கைவிட்டார், எனக்கு உயிராக இருந்தார், என்னை விட்டுட்டு ஓடிட்டார் ஆண்டவரே, என்னை விட்டு விட்டு போய்விட்டார் ஐயா, உம்மிடத்தில் வந்து விட்டார்கள் ஐயா. இயேசுவே, இன்னைக்கு அனாதையா கிடக்கிறேன் அப்பா. இயேசுவே ஆண்டவரே, தண்ணி இல்லாத இடத்துல மீன் தான் உயிருக்கு எப்படி போராடுமோ அதே போல போராடுகிறேன் ஐயா. என் உயிருக்கு போராடுறேன் ஐயா. ஆண்டவரே, என் வாழ்வுக்கு போராடுறேன் ஐயா. என் பிள்ளைங்க வாழ்வுக்கு போராடுறேன் ஐயா. ஒருவேளை சோத்துக்கு போராடுறேன் ஆண்டவரே. இயேசுவே, என் மீது மனமிறங்குவீர், எங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பீர், எங்களை பலப்படுத்துவீர், எங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நீர் கொடுப்பீர், எங்களுக்கு அதிபதியாக வருவீர், என்னை ஆசீர்வதிக்க வருவீர். நீர்தான் என் தாயும் தந்தையும் என்று ஆண்டவரே உன்னையே நம்பி, ஆண்டவரே நீர் மட்டுமே எனக்கு ஆதரவு என்று நம்பி அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது.
நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக நூறு ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, மூன்று திருப்பலியோ, ஐந்து திருப்பலியோ, ஏழு திருப்பலியோ, ஒன்பது திருப்பலியோ, பன்னிரண்டு திருப்பலியோ, முப்பத்தி மூன்று திருப்பலியோ, எழுபத்தி ஏழு திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு ரெண்டு மூணு வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு ரெண்டு மூணு வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் நான்கு வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.